கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
எபிரேயர் 2:18. அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். Hebrews 2:18. For in that he himself hath suffered being tempted, he is able to succor them that are tempted. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் கடந்து செல்கிற பாதையை கர்த்தர் அறிவார். அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதனால் நாம் செல்லும் பாதையை அவர் அறிவார். ஆகாரை ஆபிரகாம் ஒரு துருத்தி தண்ணீரும் அப்பமும் கொடுத்து அனுப்பிவிட்டார். ஆகார் தன் மகன் இஸ்மவேலை கூட்டி வந்து வனாந்தரத்தில் அலைகிறாள். கர்த்தர் அவளை கண்டார். அவளுக்கு தண்ணீர் கொடுத்து மகனுக்கும் தண்ணீர் கொடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்திலே சேர்த்து அருமையாய் வாழ்க்கையை அமைத்து கொடுத்து இன்றளவும் நமக்கு போட்டியாக வைத்திருக்கிறார். கர்த்தர் ஆகாரை கைவிடவில்லை. அதே போல அப்பா அம்மாவால் தன் மாமா லாபான் வீட்டிற்கு அனுப்பப்பட்ட யாக்கோபை கர்த்தர் கைவிடவில்லை. கோலும் கையுமாய் கடந்து வந்த அவனை அவன் மாமா லாபானிடம் கொண்டு வந்து சேர்த்து ஆஸ்திகளை கொடுத்து செல்வத்தை பெருக்கி திருமணம் முடித்து பிள்ளைகளை கொடுத்து ஏற்ற சமயத்திலே தகப்பனிடம் கொண்டு வந்து கர்த்தர் சேர்க்கிறார். அவன் கர்த்தருடைய பிள்ளையாய் மாறி இஸ்ரவேல் என பெயர் மாற்றப்படுகிறான். கர்த்தரை நெருங்கி ஜீவிக்கிறான். நாம் செல்லும் பாதையை கர்த்தர் அறிவார். நம்மை ஒருபோதும் கைவிடார். சோதனை நேரத்தில் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தரை முழுவதுமாக நாம் நம்புவோம். ஆமென். எங்களுக்கு உதவி செய்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். விடுமுறையில் இருக்கிற எங்களுடைய அருமையான படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். டிவியோ சினிமாவோ சீரியலோ தவறான பாவ பழக்க வழக்கங்களோ செல்போன் அடிமைத்தனமோ பிள்ளைகளை மேற்கொள்ளாதபடி தேவரீர் கிருபையாய் எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்தும். வெளியிலே பிக்னிக் சுற்றுலா செல்லும் போதும் உம்முடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எல்லா விதமான விக்கினங்களுக்கும் வேதனைகளுக்கும் பிள்ளைகளை விலக்கி ரட்சியும். மீண்டுமாய் புதிய வருடத்தில் பிரவேசிக்கவும் தேர்ட் டேர்ம்குள்ளாக கடந்து செல்லவும் தேவனாகிய கர்த்தர் இரக்கம் பாராட்டும். எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்தருளும். கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடிக்கட்டும். உம்மை நெருங்கி ஜீவிக்கட்டும். உமக்கு அடுத்த காரியத்தில் வாஞ்சையோடு ஓடட்டும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.